உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
அஷ்டமத்து சனியில மாட்ட போறீங்க. முதல்ல மெடிக்ளைம் பாலிசியை போட்டு வச்சுக்கிங்க. 5 தொகை வருது. முதல்ல 1ன்ற தொகை, அப்புறமா 2ன்ற தொகை, அப்புறமா 3ன்ற தொகை, அப்புறமா 4ன்ற தொகை. இந்த மாசம் பிபி லோவாகவும் ஹையாகவும் ஹையாகவும் லோவாகும். அதை மட்டும் உஷாரா பாத்துக்கோங்க. பின்மண்டை வலிக்கும். அது வரையில வந்து கணவன் மனைவி உறவு நிலை வந்து கீரியும் பாம்புவா இருந்தீங்க. எப்படி இருந்தீங்க? கீரியும் பாம்புவாக இருந்தீர்கள். 8/10/24க்கு அப்புறம் தான் கேட்ட இடத்துல இருந்து பணம் வர ஆரம்பிக்குது. இது முத்தான 4 பலன்கள். ரெண்டாவது பலன் வருகின்ற 2 டிசம்பர் 2024க்கு அப்புறமா தான் ஒரு பெண்ணின் மூலமாக ஒரு பொருள் வரவு வருது. ஒரு பெண்ணின் மூலமாக ஒரு பொருள் வரவு வருது. அது 6ன்ற தொகை வருது. பிறகு 7/12/2024 வரலும் சொத்து கையை விட்டு போயிடுமா, சொத்து கையை விட்டு போயிடுமான்னு பயந்துகிட்டே இருந்த உங்களுக்கு 7/12/2024க்கு அப்புறமா போவாதுப்பா.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பே, நான் தற்போது குரோதி வருடம் கார்த்திகை மாதம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 நவம்பர் 2024 சனிக்கிழமை காலை 7:29 முதல் 15 நவம்பர் 2024 ஞாயிற்றுக்கிழமை இரவு 10:08 வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன சிம்மராசி அன்பர்களே, என்னத்தை சொல்ல சொல்றீங்க? நீங்க தான் 2023லயே போய் கண்ட சனியில மாட்டினீங்க. 2025 மார்ச்சுக்கு மேல அஷ்டமத்து சனியில மாட்ட போறீங்க. முதல்ல மெடிக்ளைம் பாலிசியை போட்டு வச்சுக்கிங்க. என்ன பாலிசி? Mediclaim policy. ஏன்னா குடும்பத்துக்கே வந்து நோய் தொற்று வரலாம். அதனால மருத்துவ செலவு வந்து அதை வந்து உங்களால ஹேண்டில் பண்ண முடியாம அதுக்காக நீங்க அலைய வேண்டாமேன்னு முதல்ல சொல்லிடுறேன். ரைட், இதை ஃபர்ஸ்ட் பண்ணிக்கிங்க. இந்த மாதம் நீங்க எப்படி வந்து இறை தேடும் பறவையாக இருக்க போகிறீர்கள் என்றால், உங்களுடைய முழு முயற்சியும் உங்களுடைய நீங்கள் கற்ற ஒரு பெருவித்தையை வைத்துதான் இந்த மாதம் நீங்க வண்டியை ஓட்ட போறீர்கள். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மாசம் ஆரம்பிக்கும் போதே சாமி முதல்ல 1ன்ற தொகை வருது, அடுத்தது 2ன்ற தொகை வருது, அடுத்தது 5 தொகை வருது. முதல்ல 1ன்ற தொகை, அப்புறமா 2ன்ற தொகை, அப்புறமா 3ன்ற தொகை, அப்புறமா 4ன்ற தொகை, அப்புறமா 3ன்ற தொகை. ஆக 1 2 9 4 3 5 தொகை வருது சாமி. அப்புறம் என்ன மூஞ்சி உம்முன்னு வச்சுன்னுக்கிறீங்க? ஒரே ஒரு விஷயம், இந்த மாசம் பிபி லோவாகவும் ஹையாவும் ஹையாவும் லோவாகும், அதை மட்டும் உஷாரா பாத்துக்கங்க. பின்மண்டை வலிக்கும், நிறைய சிந்திப்பீங்க. சொத்து கைவிட்டு போயிடுமா, சொத்து கைவிட்டு போயிடுமான்னு யோசிப்பீங்க. அடுத்தபடியாக கையில் இருக்கிற கையிருப்பு கரைஞ்சிருமா, கையிருப்பு கரைஞ்சிருமா அப்படின்னு யோசிப்பீங்க. இது இந்த மாதத்துடைய பலாபலன். அதை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கிங்க. கணவன் மனைவி உறவு நிலை கடந்த 29 ஜூன் 2024 முதலே சண்டை சச்சரவு தான் ஓடிட்டு இருக்கு. அது 15 நவம்பர் 2024க்கு அப்புறமா ஒரு நிறைவு பெறுது. அது வரையில கணவன் மனைவி உறவு நிலை கீரியும் பாம்புவா இருந்தீங்க. எப்படி இருந்தீங்க? கீரியும் பாம்புவாக இருந்தீர்கள்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு, மனை, வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
மொத்தத்துல இந்த மாதம் உங்களை பொறுத்தவரையிலும் பிச்சை எடுத்தானா பெருமாள், அதை பிடுங்கி தின்னானா அனுமாருன்ற கதையாத்தான் போயிட்டு இருந்தது. எது வரலும் போயிட்டு இருந்தது? 8/10/2024 முதல் அந்த நிலைமை மாறிச்சு. கடந்த மே 1 2024 முதல் 8/10/24 வரலும் பிச்சை எடுத்தானா பெருமாள், அதை பிடுங்கி தின்னாரா அனுமாரு. இந்த கதை தான். 8/10/24க்கு அப்புறம் தான் கேட்ட இடத்துல இருந்து பணம் வர ஆரம்பிக்குது. இது முத்தான 4 பலன்கள். ரெண்டாவது பலன்.
அடுத்தது, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே தொழில் சம்பந்தப்பட்ட பல புது யுக்திகளை புகுத்தணுன்ற மனசுல வச்சிருந்தீங்க. அது எப்ப புகுத்த போறீங்க? வருகின்ற 2 டிசம்பர் 2024க்கு அப்புறமா தான் ஒரு பெண்ணின் மூலமாக ஒரு பொருள் வரவு வருது. ஒரு பெண்ணின் மூலமாக ஒரு பொருள் வரவு வருது. அது 6ன்ற தொகை வருது. பிறகு மொத்தத்துல இந்த மாசம் உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா கணவன் மனைவிக்குள்ள இருந்த டென்ஷன் குறையுது, பார்ட்னர்ஷிப்குள்ள இருந்த டென்ஷன் குறையுது, எதிர் பாலினத்தோடு இருந்த டென்ஷன் குறையுது, இந்த சமூகத்தோட உங்களுக்கு இருந்த டென்ஷன் குறையுது. இவை எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு குறைந்து ஒரு சகஜ நிலை திரும்புது. சமூகம் உங்களை ஓரளவுக்கு இப்போதைக்கு நீங்க கேட்டதை செஞ்சு கொடுக்கிற அளவுக்கு ஒரு மனோநிலையில சமூகம் இருக்கிறது. பிறகு 7/12/2024 வரலும் சொத்து கையை விட்டு போயிடுமா, சொத்து கையை விட்டு போயிடுமான்னு பயந்துகிட்டே இருந்த உங்களுக்கு 7/12/2024க்கு அப்புறமா போவாதுப்பா அப்படின்னு 3 EMI கட்ட வேண்டிய இடத்துல என்பிஏ என்ற நான் பெர்ஃபார்மிங் அக்கௌண்டா உங்க அக்கௌண்ட் மாற வேண்டியது 7/12/24க்கு அப்புறமா இந்த மாதம் நிறைவடைவதற்குள்ள 15 டிசம்பருக்குள்ள போய் ஒரு EMI கட்டிடுங்க. போ, அதுல தப்பிச்சிங்க.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
இதுவரையிலும் திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு எந்த வாய்ப்புமே இல்லாம இருந்தவங்களுக்கு 8/10/24க்கு அப்புறமா ஆமா நல்ல வரன்கள் வர ஆரம்பிக்கும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்குனவங்களுக்கு 8/10/24க்கு அப்புறமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆக ஹெல்த்தை ஒழுங்கா பாத்துக்கங்க. பின்மண்டையில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. வண்டி வாகன விபத்துகள்ல ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்னும் சில பேருக்கு தூர தேச பிரயாணங்கள் ஏற்படும். அதன் மூலமாக சில நன்மைகளும் ஏற்படும். அப்படிப்பட்ட நல்ல பலன்களும் உண்டு. மைக்ரேன் ப்ராப்ளம் இந்த காலகட்டத்தில் வரும். அதனால குடும்பத்துக்கே நம்ம மெடிக்ளைம் பாலிசி அவசியம் போட்டுக் கொள்ளுங்கள். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் இந்த பதிவில் கடைசியில் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, பிள்ளைகளால் இருந்த டென்ஷன் இது இந்த மாசம் குறையுது. அது ஒரு நல்ல விஷயம். அடுத்தது இன்னொரு பெரிய உண்மை, இந்த மாசம் பொய் சொன்னாதான் எவனும் காசு கொடுப்பான், உண்மையை சொன்னா கொடுக்க மாட்டான். பொய் சொல்லுங்க நல்லா, அது ஏற்கனவே சொல்லிட்டு தான் இருக்கீங்க, இன்னும் அதை அதிகப்படுத்துங்க. அந்த பொய்யினால் மட்டுமே நீங்கள் இந்த மாத தேவையை அடைவீர்கள்.
இந்த மாசமே உங்களுக்கு எப்படி இருக்குன்னா எல்லாமே கையை விட்டு போயிடும் போயிடும் போயிடும், கடைசி நிமிஷத்துல காப்பாற்றப்படுவீங்க, கடைசி நிமிஷத்துல காப்பாற்றப்படுவீங்க என்று சொல்லி இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கு சிம்மராசி அன்பர்களுக்கான பலாபலன். இதுவரையில் நான் தேதி, மாத, வருடத்தோடு கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தை துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact
Jothida Sathguruji Mehro.
Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772.
Contact 9952959962, 98409 57612.
Website www.srimehru.org.